ஸோ ஹாய் கைஸ், ஸோ நான் தாங்க MITHRAN பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழில் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி பொங்கல். ஸோ எல்லோரும் இந்த பொங்கலை வந்து ஜாலியாக கொண்டாடுங்க. ஸோ எனக்கு அப்படியே போகிறதுக்குள்ளே கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டு போயிருங்க. ஸோ பொங்கல் எல்லோரும் ஜாலியாக பொங்கல் வச்சு ஜாலியாக இருங்க. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். டவர் மட்டும் லைட்டாக சுற்றும், இப்போ வந்து போயிடலாம். So Pushpa ring event, so இது வந்து முடிஞ்சே ஒரு மாதம் ஆச்சு. நம்ம இப்போ தான் எடுத்து போகிறோம். கிட்டத்தட்ட இதுவும் ஒரு லக்கு இல்லாத ஈவெண்ட்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் 300 400 டைமண்டில் வந்து கொடுத்து தொலைஞ்சிட்டான். எனக்கு வந்து இப்போ எத்தனை டைமண்டில் வச்சு செய்கிறான்னு மட்டும் பாருங்கள். இது வந்து இந்தியன் பண்ணுறதுனால தாங்க நான் எடுத்தேன். இல்லைன்னு வச்சுக்கோங்க, சத்தியமாக எடுத்துருக்கவே மாட்டேன். இது வந்து டவுன்லோட் பண்ணால் பார்த்தா ஏதோ எனக்கு அப்போ மட்டும் டவர் ப்ராப்ளமாக இருந்துச்சுங்க. நான் வெளியே போயிட்டு வந்து எனக்கு சரியாயிருச்சு. ஆனால் நான் வெளியே போயிட்டு வந்து ஸ்பின் பண்ணியிருக்கலாம், அவசரப்பட்டுட்டேன். ஸோ அதனாலேயே என்னமோ எனக்கு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒரு 200 டைமண்ட் ஸ்பின்னை போட்டால் 1 சாரி 3 1 1 1 1 2 3 அப்படியே கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கு இருக்கிற வெறிக்கு இவங்க தூக்கி போட்டு அப்படியே அடிக்கலாம் போல தோணுது. ஸோ ஒரு 19 டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 20 கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ 19 தான் கொடுக்குறாங்க. இதில் வந்து எத்தனை கொடுக்குறாங்க பார்த்தா 2 2 அடிக்கிறது 2 தடவை. ஸோ 4 தடவை அடிச்சிருச்சு. இதில் ஒரு 15 டோக்கன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எந்த இதுக்கு பத்துன்றா டேய், நல்லா இருப்பியா நீலாம் டேய், அப்படி கேட்கணும் போல் இருக்கு வேணா. ஸோ இப்போ பார்த்தா இப்போயும் 2 1 அப்படி தான் கொடுக்குறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து கொடுத்து தொலைஞ்சிரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் வந்து என்ன செய்வேன் அப்படின்னு தெரியாது. பழைய ஜூமா பப்பி மந்திரத்தை போட்டு விட்ருப்பேன். ஸோ இப்போ ஒரு ஜூமா பப்பி மந்திரம் போடுறோம், இப்போ கிடைக்குதான்னு பார்ப்போமா. ஸோ இப்போ வேணால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஜூமா பப்பி மந்திரத்தை போடுவோம். அப்போயும் வந்து கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து சீம் த பக்கு டம் டம் ஒன்றுமே கிடைக்கல. ஸோ வேஸ்ட்டு, மந்திரம் வேஸ்ட் ஆயிடுச்சு. 20 சீம் த பக்கு டம் டம் போடு. ஓய் ஏ ஒன்று கொடுக்குறான். டேய் நீ என்னை ரொம்ப ஸ்கேம் பண்ணுற. அந்த 100 டோக்கன் இருக்குது, அதையாச்சும் கொடுத்துரு ஒழுங்கா. அண்ணன் வந்து எக்யூப் பண்ணிட்டு போயிடுவானா சரியா. இப்போ போயிட்டு வீக்லி மந்த்லி கிளைம் பண்ணிவிட்டு ஒரு 2 டேஸ் கழித்து சந்திச்சா சீம் த பக்கு டம் டம் ஆயிடுச்சு. ஸோ டோக்கன் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம புஷ்பா பண்டில் வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த இது எடுக்க இவ்வளோ பாடாடா அப்படி தான் இருக்குது. ஸோ ஆனால் அந்த பண்டலில் வந்து ஒன்றுமே ஒர்த்தாக இல்லை. 100 டோக்கனுக்கு ஓகே, ஆனால் 1000 டைமண்ட் போடுங்கிற அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை. எனக்கு அழுகையாக வருதுங்க. ஸோ நான் என்ன சொல்கிறது, எனக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு வந்து கேமிங் வீடியோ தான் போட்டிருப்பேன். ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி பொங்கல் ஸ்பெஷல் நம்ம பயிர்களுக்கெலாம் ட்ரீட் கொடுக்குற மாதிரி. ஸோ புஷ்பா பண்ணுற ரிங் ஈவெண்ட் இறக்கி கொடுப்போம். ஸோ நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து கண்டென்ட் எடுத்து வச்சுட்டு ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த வீடியோவே போடுவோம். இப்போ கிட்டத்தட்ட அந்த எடுத்து வச்சு 20-30 நாள் ஆகி போச்சு. ஸோ போட்டாச்சு. ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி காஸ்டியூமு. ஸோ மறுபடியும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், happy Pongal, happy Pongal, happy Pongal. எல்லோரும் வந்து பொங்கலை வந்து சும்மா சிறப்பாக தரமாக கொண்டாடுங்க. ஸோ ஒன்றும் சொல்கிறது கிடையாது. ஸோ அப்படி தான். ஸோ போயிட்டு வரேன், டாட்டா. போகிறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Bye guys, love you so much.